கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
நாகரீகம் எவ்வளவு வளர்ந்தாலும் பெண்கள் மீதான வன்முறைகள் மட்டும் குறைந்த பாடில்லை என்பதை உணர்த்தும் விதமாக பல சம்பவங்கள் நடக்கும் நிலையில் ஒரு சில சம்பவங்கள் நாட்டையே உலுக்கும் அளவிற்கு கொடூரமாக அரங்கேறியுள்ளது. அவற்றில் கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு மருத்துவ மாணவி நிர்பயா ஆறு பேரால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டின் தலைநகரையே போர்க்களமாக மாற்றியது. அதனை அடுத்தும் கூட பல கூட்டு பாலியல் சம்பவங்கள் நடந்து வரும் நிலையில் மேற்கு வங்க மாநிலத்தில் மீண்டும் ஒரு மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தையும் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கூட்டு பாலியல் கொடுமை சம்பவத்தை பற்றியும் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
மருத்துவமனையில் பெண் மருத்துவரை கற்பழித்து கொன்ற கொடூரன்.
மேற்கு வங்க மாநில தலைநகரான கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கர் மருத்துவமனையில் பணியாற்றிய பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு மிகவும் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் உண்மை என்ன, அதனை மையப்படுத்தி நாட்டில் உள்ள மருத்துவர்கள் ஆங்காங்கே போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அது கலவரமாக மாற்றப்பட்டு அதில் அரசியல்வாதிகள் குளிர்காய்ந்து கொண்டிருப்பதின் பின்னணி என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
மனித சமுதாயம் என்னதான் நாகரிக முன்னேற்றத்தையும் அறிவியல் வளர்ச்சியை அடைந்தாலும் கூட அவனுள் இருக்கும் மிருகம் இன்னும் ஒழியவில்லை என்பதை தான் சமூகத்தில் நடக்கும் கொடிய குற்றங்கள் உறுதிப்படுத்துகிறது. அதில் மிகவும் கடுமையாக பாதிக்கப்படுவது பெண்களும் குழந்தைகளும் தான் என்பதை பல சம்பவங்கள் உணர்த்திய நிலையில் இதனை தினந்தோறும் நாட்டின் ஏதாவது ஒரு மூலையில் நடக்கும் சம்பவங்களே சாட்சி. அதில் மிக முக்கியமாக டெல்லியில் மருத்துவ மாணவி நிர்பயா கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு உயிரிழந்த சம்பவத்தால் நாடே கொந்தளித்து போனது. மேற்கு வங்காள மாநிலத்தின் தலைநகரமான கொல்கத்தாவின் வடபகுதியில் உள்ள ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றி வந்த முப்பத்தி ஒரு வயது பயிற்சி பெண் மருத்துவர் ஒருவர் கடந்த ஒன்பதாம் தேதி அதிகாலையில் அந்த மருத்துவமனையின் நான்காவது தளத்தில் உள்ள கருத்தரங்கு கூடத்தில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு அரை நிர்வாண கோலத்தில் அவரின் உடல் சடலமாக கண்டெடுக்கப்பட்டது. அனைவரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்த இந்த சம்பவத்தை அடுத்து அவரது உடல் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. அதில் அவரது உடலில் பல இடங்களில் கொடூரமான காயங்கள் இருந்தது. கால் மற்றும் இடுப்பு எலும்புகள் உடைக்கப்பட்டிருந்தது. முகத்தில் கண், மூக்கு, வாயிலிருந்து ரத்தம் கசிந்திருந்தது. அது மட்டுமல்லாமல் அவரது கழுத்து எலும்புகள் உடைக்கப்பட்டு தலையை தரையில் மோதி காயம் ஏற்பட்டிருந்தது. அதில் உச்சத்திலும் உச்சமாக அவருடைய அந்த பகுதிகள் சிதைக்கப்பட்டு இருந்தது மருத்துவர்களையே கதிகலங்க செய்தது. இதனையடுத்து அவர் கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட பகீர் உண்மை வெளிவந்தது. அவரை மருத்துவ நிர்வாகமும் போலீசாரும் அதனை ஒரு தற்கொலை என்று கூறி இந்த பயங்கரத்தை மூடி மறைக்கவே முயற்சி செய்துள்ளனர். இந்த நிலையில்தான் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட தகவலை அறிந்து நாட்டு மக்கள் கொந்தளித்து போயினர். மருத்துவமனையின் மருத்துவர்கள் கொலையான மருத்துவருக்கு நியாயம் கேட்டும் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் குதித்தனர். இதற்கிடையில் போலீசார் குற்றவாளிகளை தீவிரமாக தேடி விசாரணையை ஆரம்பித்தனர். அப்போது அந்த மருத்துவமனையின் சிசிடிவியை ஆய்வு செய்த போது அந்த மருத்துவமனையின் நான்காவது மற்றும் முதல் தளத்தின் கண்காணிப்பு கேமராக்கள் வேலை செய்யவில்லை என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து மருத்துவமனையின் நுழைவு வாயிலில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்த காட்சிகளின் அடிப்படையில் அதே பகுதியைச் சேர்ந்த மருத்துவமனையில் ஒரு தரகரை போலவும் காவல்துறை தன்னார்வலராகவும் இருந்து வந்த சஞ்சய் ராய் என்பவனை போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவனிடம் நடத்திய விசாரணையில் நான்கு திருமணங்கள் நடந்திருப்பதும் இவனுடைய மிருக குணத்தாலும் செயலாலும் அனைவரும் இவனை விட்டு சென்றதும் தெரிய வந்தது. மேலும் இந்த சஞ்சய் ராய் அதே மருத்துவமனையில் தனக்கென ஒரு தனி அறையையே தயார் செய்து அங்கேயே தங்கியிருந்த அதிர்ச்சி தகவல் வெளிவந்தது. இதனால் அவன் மிகவும் சர்வ சாதாரணமாக மருத்துவமனைக்குள் நடமாடி வந்துள்ளான். இந்நிலையில்தான் சம்பவத்தன்றும் இரவு பகல் என தொடர்ச்சியாக பணியில் இருந்ததால் மிகவும் சோர்வில் இருந்த பயிற்சி மருத்துவர் அன்று இரவு மருத்துவமனையின் நான்காவது தளத்தில் உள்ள கருத்தரங்கு கூடத்திலேயே உறங்கியுள்ளார். இதனை கண்ட சஞ்சய் ராய் மது அருந்தியிருந்த நிலையில் உறங்கிக் கொண்டிருந்த பயிற்சி மருத்துவரை தாக்கி மிகவும் கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்து துடிதுடிக்க கொலை செய்துள்ளான் என்ற பகீர் தகவல் வெளிவந்தது. இதனைத் தொடர்ந்து வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலும் பயிற்சி டாக்டர்கள் கூட்டமைப்பு போராட்டத்தில் குதித்தனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொல்கத்தா காவல்துறை ஆணையர் வினித் கோயல் இரண்டாவது முறையாக மருத்துவக் கல்லூரிக்கு வந்து போராட்டம் நடத்தி வரும் மருத்துவர்களை சந்தித்து பேசிய அவர் பிரேத பரிசோதனை அறிக்கை குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அப்பகுதியில் பணியமர்த்தப்பட்ட உதவி போலீஸ் அதிகாரி ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அதே நேரத்தில் பணியில் அலட்சியமாக இருந்ததற்காக இரண்டு பாதுகாப்பு பணியாளர்களையும் மருத்துவமனை நிர்வாகம் நீக்கியதாக கூறியது. ஆரம்பத்தில் இந்த சம்பவத்தை கொலை வழக்காக காவல்துறை கருதியது.
ஆனால் குடும்பத்தினரின் வற்புறுத்தலின் பேரில் பாலியல் வன்கொடுமை பிரிவுகளும் சேர்க்கப்பட்டன. இந்நிலையில் சம்பவம் நடந்த மருத்துவமனை மருத்துவர்கள் அனைவரும் அமைதியான வகையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் அடையாளம் தெரியாத கும்பல் ஒன்று மருத்துவமனை வளாகத்திற்குள் நுழைந்து போராட்ட மையத்தை அடித்து நொறுக்கி வாகனங்கள் மற்றும் பொதுமக்களின் சொத்துக்களையும் சேதப்படுத்தினர். இதனையடுத்து கொல்கத்தா ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் முதல்வர் டாக்டர் சந்தீப் கோஷ் ராஜினாமா செய்தார். வழக்கு விசாரணை கொல்கத்தா போலீசாரிடம் சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டது.
பெண் பயிற்சி மருத்துவருக்கு ஏற்பட்ட இந்த கொடூர முடிவை அடுத்து கொந்தளித்து எழுந்த மருத்துவர்களின் கண்டன பேரணியும் போராட்ட கலவரத்தில் முடிய அந்த மருத்துவமனையே சில சமூக விரோதிகளால அடித்து துவம்சம் செய்யப்பட்ட நிலையில் இது அனைத்தும் தடயங்களை அழிப்பதற்கும் சம்பந்தப்பட்ட குற்றவாளியை காப்பாற்றுவதற்கும் நடத்தப்படும் திட்டமிட்ட செயலாக இருக்கும் நிலையில் தற்போது இந்த விவகாரம் சிபிஐ கைக்கு சென்றுள்ளது. அதே நேரத்தில் இந்த விவகாரத்தின் எதிரொலியாக தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் மருத்துவர்கள் கண்டன போராட்டத்தில் குதித்துள்ள சம்பவத்தை இப்போது பார்க்கலாம்.
இந்த சம்பவத்தில் கொல்கத்தாவில் உள்ள சிபிஐயின் சிறப்பு குற்றப்பிரிவினர் விசாரித்து வரும் நிலையில் காவல்துறையோ ஊடகங்களில் செய்யப்பட்ட தவறான பிரச்சாரமே கலவரத்திற்கு காரணம் என கூறியது. அதே நேரத்தில் மேற்கு வங்கத்தின் ஆளும் கட்சியான திரிணாமுல் காங்கிரசின் தேசிய பொதுச் செயலாளரும் மக்களவை உறுப்பினருமான அபிஷேக் பானர்ஜியோ இந்த வன்முறையை நடத்தியவர்களை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அடையாளம் கண்டு அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். ஆனால் அம்மாநில எதிர்க்கட்சித் தலைவர் சுவேந்து அதிகாரியோ வன்முறையில் ஈடுபட்டவர்கள் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்று குற்றம் சாட்டினார். இதற்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நிர்பயா கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு உயிரிழந்தார். இந்த சம்பவத்தால் நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த இளைஞர்களும் நிர்பயாவிற்கு குரல் கொடுத்தனர். அதேபோல இச்சம்பவத்தை கண்டித்தும் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய கோரியும் நாடு முழுவதும் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி ஜிப்மரில் பணியாற்றும் மருத்துவர்களும் மருத்துவ மாணவர்களும் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்று அறிவித்தனர். அதேபோல சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனை மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்களும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் தற்போது இது நாடு தழுவிய மருத்துவர்கள் போராட்டமாக மாறிவரும் நிலையில் இந்த கொடூர சம்பவத்தில் குற்றவாளி ஒருவர்தானா என்ற மர்மத்தை சிபிஐ தான் உடைத்து இதன் பின்னால் இருக்கும் மனித மிருகங்களை கண்டறிந்து களையெடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் ஆதங்கமாக இருக்கின்றது.
கிட்டத்தட்ட அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும் பணியின் போது போதிய பாதுகாப்பு வழங்கப்படவில்லை, அதாவது போதிய அளவுக்கு செக்யூரிட்டி தரப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இரவு பகல் பாராது அவர்கள் எங்கே ஓய்வெடுப்பது, வெளியில் போயிட்டு வர்றது, பாதுகாப்பு இல்லை போன்ற பல சிக்கல்களை சந்தித்து வருகின்றோம். எனவே தற்போது கொல்கத்தாவில் நடந்துள்ள சம்பவம் தமிழகத்திற்கு பாடமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் எச்சரிக்கையாகவே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கொல்கட்டாவில் நடந்த rape and murder of our colleague, சரிங்களா, கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. பட்டு அதோட இன்வெஸ்டிகேஷன் எதுவுமே வந்து நியாயமான முறையில் நடக்கலை அப்படின்னு எங்கள் எல்லாருக்குமே தோணுது. அதற்கு எதிர்ப்பாக தெரிவிக்கிற வகையில் தான் நாங்கள் வந்து இப்போ எங்கள் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். மருத்துவர்களுக்கு எதிரான வன்முறைங்கிறது வந்து இது முதல் விஷயம் கிடையாது. இதே போன்று பல வருடங்களாக பல பல விஷயங்கள் பல மருத்துவமனையில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அது ஏன் அப்படின்னா வந்து எங்களுக்குன்னு பாதுகாக்கக்கூடிய சட்டம் எதுவுமே வந்து இல்லை. அதனால தான் வந்து இவ்வளோ அசால்ட் வந்து டாக்டர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அதற்கான வலுவான சட்டம் கொண்டு வரப்படணும்.
மருத்துவமனைன்றது வந்து எல்லாருமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் வந்து போய்கிட்டு இருக்க இடம். இவ்வளோ பெரிய இடத்துல வந்து இவ்வளோ ஒரு அன்ஜஸ்டி இன்ஜஸ்டிஸ் வந்து நடந்திருக்குது. நீங்கள் எல்லாருமே வந்து வீட்டில் சண்டே ஆனாலும் சரி, டுவெண்ட்டி ஃபோர் வீக்கெண்ட்ஸ் ஆனாலுமே வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்க நேரத்தில் டாக்டர்ஸ் வந்து எதுவுமே பார்க்காம ஃபேமிலியை விட்டுட்டு ரிலாக்ஸை விட்டுட்டு டுவெண்ட்டி ஃபோர் செவன் வந்து ஒர்க் பார்த்துட்ருக்கோம். Twenty four hours thirty six hours கூட இங்கே டியூட்டி பார்த்துட்ருக்கோம். பட் இங்கே டியூட்டி பார்த்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து என்ன செக்யூரிட்டி இருக்குது? இப்போ அந்த பொண்ணுக்கு என்ன செக்யூரிட்டி இருந்துச்சு? அந்த பொண்ணு எவ்வளோ பேர் எவ்வளோ கனவுகளோடு வந்திருப்பாங்க. பட் இவ்வளோ இவ்வளோ அன்ஜஸ்டிஸ் நடந்து இவ்வளோ ப்ராப்ளம் நடந்திருக்கு அந்த பொண்ணுக்கு. இதெல்லாமே எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் இந்த ப்ரொட்டஸ்ட் நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன்.
மருத்துவமனை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட வேண்டும். மருத்துவர்கள் மாணவிகளாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் அடிபடுவது, கொலை செய்யப்படுவது, அதாவது துன்புறுத்தப்படுவது, இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆக மத்திய அரசானது இதை கூர்ந்து ஆராய்ந்து மருத்துவர்களுக்கு தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும், மருத்துவர்களை பாதுகாக்க தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்கிற இரண்டாவது கோரிக்கையை முன்வைத்து இந்தியா முழுவதிலும் இந்திய மருத்துவச் சங்கம் போராடி கொண்டிருக்கிறது.
உயிர்களை காக்கும் கடவுளாக பார்க்கப்படும் மருத்துவருக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண பொதுமக்களின் நிலை என்னவாக இருக்கும் என்ற கேள்விக்கு ஏராளமான சம்பவங்கள் பதில் அளித்திருந்தாலும் கூட இன்னமும் இது போன்ற குற்றத்தை தடுக்க முடியவில்லை என்பது வேதனையான ஒன்று. அதே நேரத்தில் மருத்துவர்களின் இந்த ஆவேசமும் போராட்ட குணமும் ஒரு புறம் அவர்களின் நியாயத்தையும் உரிமையையும் நிலைநாட்டுவதற்கான வழிதான் என்றாலும் கூட வேலை நிறுத்தமும் போராட்டமும் நோயாளிகளை பாதித்துவிடக் கூடாது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அரசும் மருத்துவர்களின் தேவைகளையும் குறைகளையும் நிவர்த்தி செய்து அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.